முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி எம்பிஏ முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டாப் டென்னில் என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோவில் உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பெஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஹை சேலரி வந்து எந்தெந்த கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணி நம்ம கிளியர் பண்ணால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில், அது மட்டும் இல்லாமல் எம்பிஏல என்ன ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணால் அந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தா எம்பிஏ எடுத்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கும் அல்லது ஏற்கனவே எம்பிஏ கம்ப்ளீட் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எம்பிஏ, அதாவது மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. டூ இயர்ஸ்க்கான ப்ரொஃபஷனல் கோர்ஸ் உங்களுக்கு. எம்பிஏ பொறுத்தவரையும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா எந்த யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க வேணாலும் எம்பிஏ வந்து படிக்கலாம். இதுவே மற்ற எம்எஸ்சி கோர்ஸ்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ரெலவெண்ட்டாக யூஜி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எலிஜிபிள் இருக்கும். பட் எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா நீங்கள் வந்து எந்த யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக எம்பிஏ வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். பட் இந்த எம்பிஏ வந்து பார்த்தா ஒரு சில ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் ரெலவெண்ட்டாக, அது மட்டும் இல்லாமல் அக்ரி ரெலவெண்ட்டாக இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அப்போ மட்டும் பார்த்தா அந்த ஃபீல்டுக்கு ரெலவெண்ட்டாக யூஜி வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எலிஜிபிள் கேட்பாங்க. பட் மெஜாரிட்டியாக வந்து பார்த்தா நீங்கள் எம்பிஏ படிக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டீங்கன்னா எந்த யூஜி டிகிரி வேணாலும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிஏ கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், பிகாம் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், பிபிஏ அப்படி இல்லைனா பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிஏ வந்து படிச்சிட்டு இருக்காங்க. எம்பிஏ பொறுத்தவரை பார்த்தா உங்களுக்கு ஆன்லைனில், அது மட்டும் இல்லாமல் டிஸ்டன்ஸ் மோடில், பார்ட் டைமில், ஃபுல் டைமில் அப்படின்னு நிறைய மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக ரெஜிஸ்டரான ஒரு காலேஜ்லையோ இன்ஸ்டியூட்லையோ படிக்கிறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப்ல ஈஸியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ பொறுத்தவரை நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஹச்ஆர் வந்து சூஸ் பண்ணலாம். ஹச்ஆருக்கு நிறைய ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு எம்பிஏக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் எல்லாத்த விட கம்பேர் பண்ணும்போது மார்க்கெட்டிங்க்கு அதிகப்படியான ஜாப் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஃபினான்ஸ் கம்ப்ளீட் பண்ணாலும் உங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. மோஸ்ட்லி இந்த மூணு ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். பட் மற்ற எம்பிஏ முடிச்சவங்களும் நிறைய ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். பட் இந்த மூணு டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு அதிக அளவிலே அவைலபிளாக இருக்கு. எம்பிஏ முடிச்சுட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தா ஒரு ஜாப் வந்து ப்ரைவேட்டில் வந்து சர்ச் பண்ணலாம். இல்லை ஹையர் ஸ்டடீஸில் பிஹெச்டி, எஃபிஎம் இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் கூட வந்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைனா கவர்மெண்ட் ஜாப் வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ கவர்மெண்ட் ஜாப் சூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தா நம்மளுக்கு நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொசைட்டியில் வந்து பார்த்தா நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் சேலரி வைஸாகவும் வந்து பார்த்தா ஒரு நல்ல சேலரி ப்ளஸ் அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எம்பிஏ முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து எம்பிஏ படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் யூஜி கம்ப்ளீட் பண்ணோம்னா இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் இப்போ தான் எம்பிஏ ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கூட இந்த மாதிரியான எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா உங்கள் ப்ரொஃபஷனல் ரெலவெண்ட்டான எக்ஸாம் கூட வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் உங்கள் ப்ரொஃபஷனல் ரெலவெண்ட்டாக நீங்கள் எழுதணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்று எம்பிஏ கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்படி இல்லைனா எம்பிஏ ஃபைனல் இயர் படிக்கும்போது வந்து இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா டாப் டென்னில் சேலரி வைஸாக எந்தெந்த மாதிரியான ஜாப் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா நீங்கள் எம்பிஏல வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் அப்படி இல்லைனா ஹெச்ஆர் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா நீங்கள் பேங்கிங் ரெலவெண்ட்டான எக்ஸாம் வந்து எழுதலாம். பேங்கிங் பொறுத்தவரையும் பார்த்தா இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரியான எக்ஸாம் வந்து எழுதலாம். இது வந்து பார்த்தா ஐபிபிஎஸ்லேருந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஐபிபிஎஸ் கீழே வந்து பார்த்தா எஸ்ஓக்கான வேகன்சி அப்படின்னு வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது கீழே வந்து பார்த்தா I T officer, agriculture officer, law officer, அப்புறம் வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் ஆஃபீஸர், ஹெச்ஆர் ஆஃபீஸர், இந்த மாதிரி நிறைய ஆஃபீஸருக்கான வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போதே எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதில் வந்து பார்த்தா நீங்கள் எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹெச்ஆர் மேனேஜருக்கான போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம். பட் இதில் வந்து பார்த்தா பிஜிடிஎம், அதாவது போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் முடிச்சிருப்பாங்களா, அதில் வந்து நீங்கள் ஹெச்ஆர் முடிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சப்போஸ் நீங்கள் மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க எம்பிஏல அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எஸ்ஓக்கு கீழே வர மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கும் வந்து பார்த்தா post graduate diploma management marketing ரெலவெண்ட்டாக முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இதோட எக்ஸாம் பேட்டர்ன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ப்ரிலிமினரி பொறுத்தவரை உங்களுக்கு காமனான டாபிக் வரும். அதாவது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆப்டியூட், ரீசனிங், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ், இந்த மாதிரியான டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இதுவே மெயின் எக்ஸாம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரலாக ப்ரொஃபஷனல் டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும். அட்வர்டைஸ்மெண்ட், அப்புறம் மார்க்கெட்டிங், இந்த மாதிரியான டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இதுவே ஹெச்ஆர் சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா ஹெச்ஆர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தா உங்களுக்கு மெயின் எக்ஸாம் ஃபுல்லாக இந்த ப்ரொஃபஷனல் கொஸ்டின் தான் கேட்பாங்க உங்களுக்கு. மொத்தமே வந்து பார்த்தா ஒரு அறுபது கொஸ்டின் அறுபது மார்க் தான் கேட்பாங்க. அதனால இந்த மாதிரியான எக்ஸாம்ல நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுக்கப்புறம் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. மெயின் ப்ளஸ் இன்டர்வியூ நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப் வாங்கிருக்கீங்களோ அது பேஸில் ட்ரைனிங் ப்ளஸ் போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்தா ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. பட் அதுக்கு வந்து பார்த்தோம்னா எம்பிஏ வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் முடிச்சவங்க, அது மட்டும் இல்லாமல் எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்கிங் ரெலவெண்ட்டான எக்ஸாம்லேயே உங்களுக்கு ஒரு ஹையஸ்ட் சேலரி தரக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டா ஐபிபிஎஸ்ல வந்து ரீஜனல் ரூரல் பேங்க்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. அதாவது ஆர்ஆர்பிக்கான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. இதுல வந்து பார்த்தா office assistant, officer scale one, scale two, scale three இந்த மாதிரியான வேகன்சில வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதுல வந்து பார்த்தா ஆஃபீஸர் ஸ்கேல் டூக்கு கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் மேனேஜருக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. பட் இதுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்குறாங்க. பட் ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்தா ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த ஐபிபிஎஸ்ல கண்டக்ட் பண்ணுற ஆர்ஆர்பிக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் டூ அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பட் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அந்த மாதிரி மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் போடுவாங்க. அடுத்தது ப்ரொமோஷன் நீங்கள் மேனேஜர் கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏல வந்து நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனினா என்ன அப்படின்னு பார்த்தா செமி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்படிம்பாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட்டை அவங்களே ரன் பண்ணி அவங்க ஸ்டாஃப்ஸ்க்கு தேவையான சேலரி வந்து தருவாங்க நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட பிஎஸ்யூ கம்பெனிஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சவங்களுக்கு, இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு, டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தா தனித்தனியாக வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
இப்போ இன்ஜினியரிங் முடிச்சவங்களாம் வந்து பார்த்தா கேட் எக்ஸாம் எழுதியோ இல்லை கேட் எக்ஸாம் எழுதாமலையோ அந்த மாதிரியான மெத்தடில் வந்து வருவாங்க. ஸோ எம்பிஏ வந்து பார்த்தா கேட் எக்ஸாம் வந்து எழுதுறதில்ல. அதனால வந்து பார்த்தா அவங்க வந்து டேரெக்டாக வந்து பார்த்தா அவங்களோட வெப்சைட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணி எம்பிஏக்கான எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அது பேஸில் பிஎஸ்யூ கம்பெனியில் வந்து ஜாப் வந்து ஃபில் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி எல்லா கம்பெனிலுமே வந்து எம்பிஏ முடிச்சவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஜாப்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரியான பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி பார்த்தா மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி, அதுக்கப்புறம் பார்த்தா ட்ரெயினி ஆஃபீஸர், இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்களுக்கு தான் அதிகப்படியான வேகன்சி வந்து ஃபில் பண்ணுறாங்க. மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க, அதாவது மற்ற எம்பிஏ ஸ்ட்ரீம் முடிச்சவங்களுக்கும் கொடுக்குறாங்க. பட் மற்ற ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மார்க்கெட்டிங் இல்லை ஃபினான்ஸ் இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணி படிச்சிருந்தீங்க அப்படின்னா வேகன்சி கொஞ்சம் அதிக அளவில் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தா ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா பிஎஸ்யூ கம்பெனியில் நல்லாவே ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல அடுத்தது ப்ரொமோஷன் போகிறாங்களோ அந்த மாதிரி இந்த ஜாப்லேயும் வந்து பார்த்தா அடுத்தது ப்ரொமோஷன் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் என்ன ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சப்போஸ் நீங்கள் எம்பிஏல ஃபினான்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா நீங்கள் எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற சிஜிஎல், அதாவது கம்பைன் கிராஜுவேட் லெவல் அப்படிம்பாங்க. மோஸ்ட்லி கம்பைன் கிராஜுவேட் லெவலுக்கு எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அதான் வந்து பேசிக் எலிஜிபிள். இதில் ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தா குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ரூல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரத்துக்கு மேலே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற சிஜிஎலுக்கு கீழே வர அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் இதுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்கள தான் கேட்குறாங்க அவங்க. நெக்ஸ்ட் எந்த ஜாப் அப்படின்னு பார்த்தா இது வந்து எம்பிஏல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களும் இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து எழுதலாம். அது எந்த மாதிரியான எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா யூஜிசி நெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் எக்ஸாம், இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து எழுதலாம். இதுக்கு வந்து எம்பிஏ எந்த ஸ்ட்ரீம் முடிச்சவங்க வேணாலும் இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். பிஜி ப்ளஸ் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்க எந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க வேணாலும் இந்த மாதிரியான நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம் வந்து எழுதலாம். இதனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து நேஷனல் லெவலில் பிரைவேட் காலேஜ், அது மட்டும் இல்லாமல் government college, government aided college, அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ், இந்த மாதிரியான காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான நெட் எக்ஸாமோ இல்லை தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ண செட் எக்ஸாமோ எலிஜிபிள் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் காலேஜில் வந்து ப்ரொஃபஸர் ஆகணும், முக்கியமாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் எழுதலாம். முக்கியமாக வந்து பார்த்தா நீங்கள் கவர்மெண்ட் காலேஜுக்குலாம் அப்ளை பண்ணணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஸ்கோர்லாம் கேட்பாங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தா நிறைய பிஎஸ்யூ கம்பெனிஸ், அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி இருக்குல்ல, அவங்களாம் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான யூஜிசி நெட் எக்ஸாம் இல்லைனா செட் எக்ஸாம்ல நீங்கள் குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சால் டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஜாப் வந்து தராங்க உங்களுக்கு. அதாவது அதுக்கப்புறம் அந்த கம்பெனி பேஸில் இன்டர்வியூ, ஜிடி இந்த மாதிரியான ரவுண்ட்லாம் வச்சு அது மட்டும் இல்லாமல் யூஜிசி நெட்டோட மார்க் பேஸில் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உன் எம்பிஏல எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணவங்க வேணாலும் இந்த மாதிரியான யூஜிசி நெட் எக்ஸாம் இல்லை தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதலாம்.
இந்த எக்ஸாம் எல்லாமே வந்து பார்த்தா உங்கள் ப்ரொஃபஷனல் ரெலவெண்ட்டான எக்ஸாம்ஸ் உங்களுக்கு. அதாவது டாப்பிக்லாம் வந்து பார்த்தா உங்கள் ப்ரொஃபஷனல்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதனால கொஞ்சம் ஈஸியாக வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன மாதிரியான எக்ஸாம்க்கு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஹை சேலரி வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தா நம்ம எனி டிகிரி முடிச்சு தான் கண்டிப்பாக வந்து பிஜி வந்து ஜாயின் பண்ணிப்போம். ஒன்று எம்பிஏ வந்து படிச்சுட்டு இருப்போம், இல்லை எம்பிஏ வந்து கம்ப்ளீட் பண்ணிப்போம். ஸோ இந்த எனி டிகிரி ஹோல்டருக்கான ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி டாப் ஃபைவ்ல என்னென்ன ஜாப் இருக்குது அப்படின்னு பார்த்தா யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். யூபிஎஸ்சிக்கான எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். மொத்தம் இருபத்தி நாலு சர்வீஸ் இருக்குது உங்களுக்கு. பட் எம்பிஏல படித்த சிலபஸ்க்கும் இதுக்கு எந்த சம்மந்தமே இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து எல்லா டாப்பிக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங் சேலரி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தம் இருபத்தி நாலு சர்வீஸ் இருக்குது. உங்கள் மார்க் பேஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சர்வீஸில் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க. பட் எக்ஸாம் அப்படின்றதுல ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வேறு என்ன எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற சிஜிஎல் எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ யூபிஎஸ்சி கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் பி ஆஃபீஸருக்கான போஸ்டிங் வந்து போடுவாங்க. பட் இந்த எஸ்எஸ்சி சிஜிஎல் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் பி குரூப் சி ஆஃபீஸருக்கான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. பட் ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பதாயிரம் முப்பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தா லெவல் பேஸில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. நீங்கள் இருக்கிற டாப் லெவல்லாம் போனீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங் சேலரி ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இதோட டாப்பிக்லாம் எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா reasoning, aptitude, general science, general awareness, English இது ரெலவெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற சிஜிஎல் எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற என்டிபிசி, அதாவது நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு வந்து பார்த்தா ப்ளஸ் டூ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கனால யூஜி முடிச்சு தான் பிஜி வந்து எம்பிஏ படிச்சுட்டு இருப்பீங்க. அதனால வந்து பார்த்தா கண்டிப்பாக ஆர்ஆர்பியில் கண்டக்ட் பண்ணுற என்டிபிசிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்டிபிசி பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா அப்பர் ஏஜ் லிமிட் முப்பத்தி மூணு வயசு வரையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் எம்பிஏ படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இதோடைய பேட்டர்ன்லாம் எப்படி இருக்கும், அதாவது டாப்பிக்ல எது மாதிரி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா ரீசனிங், ஆப்டியூட், ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து வரும், ஜென்ரல் அவேர்னஸ் இந்த மாதிரியான கொஸ்டினில் தான் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான எக்ஸாமில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்கிங் ரெலவெண்ட்டான பிஓ, இதோட ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பதாயிரம் முப்பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு டாப்பிக்லாம் வந்து பார்த்தா ரீசனிங், ஆப்டியூட், அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் அவேர்னஸ் கொஸ்டின், அப்புறம் வந்து banking awareness question, general awareness question, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் இந்த மாதிரியான டாப்பிக்ல தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேலே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா எனி டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான டாப்பிக்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எம்பிஏ படிக்கும் போதே கூட இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற group one, group two, two A exam வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கான எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக வச்சிருக்காங்க. பட் இதோட டாப்பிக்ல எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தா இந்த ஜென்ரல் சயின்ஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இந்த ஜென்ரல் சோசியல் சயின்ஸ் இருக்குல்ல, ஹிஸ்ட்ரி, பொலிட்டி இந்த மாதிரியான டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சிலபஸ் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த மெமரி பேஸ் கோர்ஸ்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இதோட ஸ்டார்டிங் சேலரியும் குரூப் ஒன்லாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரூப் டூ டூ ஏலாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி முப்பதாயிரத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா எம்பிஏ முடிச்சவங்களுக்கு பெஸ்ட் ஜாப் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஜாப்லாம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து உங்கள் ஸ்கில் பேஸில் ஒரு ஜாப்பை சூஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக வந்து உங்களால் வந்து ஜாப் வந்து வாங்க முடியும். ஸோ இந்த வீடியோ எம்பிஏ படிச்சுட்டு இருக்க நிறைய பேத்துக்கும், இல்லை எம்பிஏ படிக்கும்போது என்ன ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கும் இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.